இன்றைக்கி நாம் வெள்ளை பொடி மீன் குழம்பு மண் சட்டியில் சமைக்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் சின்ன வெங்காயம் 1/4 கிலோ, மாங்காய் 1, தக்காளி ஒரு 3, தாளிப்பு வடகம், வரமிளகாய், குழம்பு மிளகாய் தூள் 3 ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், தேங்காய் ஒரு மூடி, நல்லெண்ணெய், உப்பு, தேவையான அளவு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், தேவையான அளவு புளி கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். வாங்க இப்போ மீன் குழம்புக்கு தேவையான மசாலாவை வதக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவை அரைக்கிறதுக்கு தேவையானதை இந்த மண் சட்டி வாணலில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வாணல் காஞ்சதும் சுத்தமான நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் தோல் தொளிச்சு வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். இது கூட காய்ந்த வரமிளகாய் 5 காம்பு கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். காஞ்சதும் தக்காளி 3 நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு, அதை நான் உங்களுக்கு காட்டலை. நல்லா வதங்கி வரட்டும். இது கூட துருவி வச்ச தேங்காய் ஒரு மூடி சேர்த்துக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் கலரி விடணும். குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை நாம் தனியாக மிக்சி ஜாரில் எடுத்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து மீன் குழம்பு தாளிக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்து நசுக்கி வச்சுக்கலாம். இது வெள்ளை பொடி மீன் சொல்லுவாங்க, கடல் மீன் இது. தாளிக்க தேவையான பொருளை பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம மீன் குழம்புக்காக தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து மீன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்காக மண் சட்டியை எடுத்து வச்சுக்கிறேன். இது கூட தேவையான அளவு சுத்தமான நல்லெண்ணெய் அதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இது கூட கறி தாளிப்பு வடகம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், வெந்தயம், பூண்டு எல்லாமே இருக்கும். இதை கொஞ்சமாக சேர்த்தா போதும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் பச்சை மிளகா 2 எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 20 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இது கூட அரை தக்காளி சேர்த்துக்கலாம்.
பூண்டு நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாங்க. மசாலாவில் கொஞ்சம் தண்ணி சுண்டி வரணும். இந்த பதத்துக்கு வரட்டும். இது கூட நாம் ஊற வச்சு எடுத்துக்கிட்ட புளி கரைசலை சேர்த்துக்கலாங்க. இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் அரை ஜக்களவு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கலரி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டாச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் மூடியை போட்டு மூடி வைப்போம். மீன் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இது கூட நம்ம வந்து மாங்காய் ஒன்று சேர்த்துக்கலாம். மாங்காய் வேகட்டும். கொஞ்சம் மூடி போட்டு மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இந்த மீன் பேர் வந்து வெள்ளைப்பொடி மீன் சொல்லுவாங்க. குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நான் அரை கிலோ மீன் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
மீன் போட்டதும் அடுப்பை வந்து மீடியமாக வச்சா போதுங்க. ரொம்ப கொதிச்சுன்னா மீன் கரைய ஆரம்பிச்சிடும். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் 5 நிமிஷம். பாருங்கள், குழம்பு கெட்டியாயிடுச்சு. அவ்வளோதாங்க, வெள்ளை பொடி மீன் குழம்பு ரெடி. குழம்பு இறக்கி வச்சிடலாம். நீங்களும் அரைச்சி வச்ச வெள்ளை பொடி மீன் குழம்பு வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நன்றி.